அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பானவர்களே, ஷியாக்கள் எப்படி தோன்றினார்கள், ஷியாக்களுடைய கொள்கை என்ன என்பதை குறித்து சுருக்கமாக சில விஷயங்களை நாம் சென்ற வகுப்பில பார்த்திருக்கிறோம். இன்று மேலும் ஷியாக்களுடைய சில கொள்கை ரீதியான கருத்துக்களை, சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஷியாக்களுடைய கொள்கை என்ன என்று பார்ப்போமேயானால், பல ஷியாக்களுடைய கூட்டத்தினர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்று சொல்வார்கள். நபிக்கு பிறகு, நபிக்கு அடுத்து அலி அவர்கள் சிறந்தவர் என்று சொல்வார்கள். ஆனால் பல ஷியாக்களுடைய கொள்கை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அலிதான் சிறந்தவர். இந்த வழிகேட்டை குறித்து யாரிடம் சென்று முறையிடுவது? எப்படிப்பட்ட மோசமான கொள்கைகள் என்று பாருங்கள் இஸ்லாம் என்கிற பெயரிலே. எனவேதான் அன்பானவர்களே, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய எல்லோரும் சரியாக சொல்கிறார்கள் என்பது அர்த்தம் அல்ல. நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த கொள்கையில் சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள், இது உறுதியான விஷயம். அந்த சஹாபா பெருமக்களுடைய கொள்கை யார் சொல்கிறார்களோ அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள். மற்றபடி இஸ்லாம், குர்ஆன், ஹதீஸ் என்று பேசக்கூடிய எல்லோரும் நேர்வழி பெற்றவர்கள் அல்ல. எனவே என்ன சொல்கிறார்கள் பல ஷியாக்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நபியை விட சிறந்தவர். சொல்ல போனால் தவறாக தான் முஹம்மது நபியாக மாறிவிட்டார், மற்றபடி அலிதான் நபியாக இருந்திருக்க வேண்டும், அவர்தான் உண்மையான நபி. முகம்மது தப்பி தவறி தவறாக பை மிஸ்டேக் நபியாக ஆகிவிட்டார். இந்த தவறு செய்தவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், நஸல பிஹிர் ரூஹுல் அமீன். குர்ஆனை எடுத்து நபி அவர்களிடம் வந்தவர் யார்? எந்த வானவர்? அர் ரூஹ் என்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய தன்மையை அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒரு பண்பு, அல் அமீன், நம்பகமானவர், கொடுக்கப்பட்ட பொறுப்பை அமானிதத்தோடு சரியாக நிறைவேற்றக்கூடியவர் என்று அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். இவர்கள் என்ன அவதூறு சொல்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து? ஜிப்ரீல் தவறு செய்து விட்டார், அலியிடம் சென்று கொடுக்க வேண்டிய இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி முதல் வஹியை தவறாக முகமதிடம் சென்று கொடுத்து விட்டார். எப்படிப்பட்ட ஒரு அவதூறு, எப்படிப்பட்ட ஒரு வழிகேடு! இது யூதர்களுடைய போக்கு. சொல்ல போனால் இந்த பிதஅத்துவாதிகளை நீங்கள் பார்த்தால் பல விஷயங்களிலே யூதர்களோடு நசாராக்களோடு ஒத்து போவார்கள். அப்படி இந்த ஷியாக்கள் ஜிப்ரீல் அவர்களை குறித்து இப்படி பேசுகிறார்களே, இத்தகைய கருத்துக்களை யூதர்கள் சொல்லியிருந்தார்கள் அந்த அந்த காலத்திலே. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடைய பெயரை எடுத்தால் அவர்களுக்கு கோபம் வரும்.
எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்ரா அத்தியாயத்திலே சொல்கிறான், மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபைன்னல்லாஹ அதுவல் லில் காஃபிரீன். எவர்கள் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய தூதர்களை, ஜிப்ரீல், மீகாயில் இந்த மலக்குமார்களை தனக்கு பகைவனாக எண்ணுகிறார்களோ அத்தகைய காஃபிர்களுக்கு அல்லாஹ் பகைவன், எதிரி. எனவே அந்த கருத்தை சொன்னால் அவர்கள் காஃபிர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு எதிரியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அல்லாஹ் இப்படி சொல்கிறான்? யூதர்கள் அப்படிப்பட்ட கருத்துக்களை சொன்னார்கள் ஜிப்ரீல் அவர்களை குறித்து. ஜிப்ரீலுடைய வேலையே மக்களை கொல்வது, கொள்வதற்காக தான், ஒரு போரில மக்களை கொல்வதற்காக தான் அவர்கள் இறங்கி வருவார்கள். வஹியை தப்பு தப்பு தப்பாக அவர்கள் அறிவிப்பார்கள் என்றெல்லாம் ஜிப்ரீல் அவர்களை குறித்து இந்த யூதர்கள் சொன்னார்கள். அத்தகைய ஒரு கருத்து தான் இந்த ஷியாக்கள் மத்தியிலே இருக்கிறது. தவறாக ஜிப்ரீல் அவர்கள் அலியிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இறை செய்தியை, வஹியை முகம்மதுக்கு தந்துவிட்டார். இவர்கள் முஸ்லிம்களாக இருக்க முடியுமா? இத்தகைய கொள்கை சொல்லக்கூடியவர்கள். அடுத்து என்ன சொல்வார்கள்? அவர்களுடைய இமாம்கள், அவர்களுடைய இமாம்கள் எல்லோரும் அம்பியா பெருமக்களை விட சிறந்தவர்கள். எல்லா அம்பியா பெருமக்களை விட, மலக்குமார்களை விட அவர்களுடைய இமாம்கள் தான் யார்? சிறந்தவர்கள் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட கொள்கை சூஃபியா என்கிற கூட்டத்தினர்கள் மத்தியிலும் இருந்தது. பல கொள்கையிலே பிதஅத்வாதிகள் என்ன செய்வார்கள்? சில வழிகேடுகளிலே ஒற்றுமையாக இருப்பார்கள். அதில் இதுவும் ஒரு விஷயம். அதற்கான எடுத்துக்காட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் சூஃபியாவை குறித்து பேசும் பொழுது சொல்வோம். நல்லடியார்கள், இமாம்கள் அம்பியா பெருமக்களை விட சிறந்தவர்கள் என்கிற அந்த கருத்து. சோ நபியை குறித்து இப்படிப்பட்ட இன்னொரு மோசமான கருத்து. அடுத்து குர்ஆனை குறித்து இவர்களுடைய கொள்கை என்ன? பல விஷயங்கள் உண்டு, சுருக்கமாக தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் சொல்வார்கள், இந்த முஸ்லிம்கள், சன்னி முஸ்லிம்கள், அஹ்லு சுன்னாவிடம் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் அரை குறையான குர்ஆன், முப்பது ஜுஸ்ஸுகள் என்று நாம் இப்போது பிரித்து வைத்திருக்கிறோமே, அவர்கள் சொல்வார்கள் அது உண்மையிலே நாற்பது ஜுஸ்ஸுகள், முப்பது ஜுஸ்ஸுகள் தான் இருக்கிறது, பத்து ஜுஸ்ஸுகள் இல்லை. அந்த பத்து ஜுஸ்ஸுகளில் என்ன இருந்தது என்று கேட்டால் அந்த ஷியாக்கள் சொல்வார்கள், அந்த பத்து ஜுஸ்ஸுகளிலும் அந்த பத்து பகுதிகளிலும் அல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்ந்து பல வசனங்களை இறக்கி வைத்திருந்தான். அபூபக்கர், உமர் போன்ற அந்த சஹாபாவை சபித்து பல வசனங்களை இறக்கி வைத்திருந்தான். அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஒருங்கிணைத்தவர்கள் யார்? அபூபக்கர் தானே தன்னுடைய ஆட்சியில் செய்தார், உஸ்மான் தானே செய்தார்கள். எனவே அந்த நேரம் அந்த வசனங்களை எல்லாம் அவர்கள் தூக்கி விட்டார்கள்.
எப்படிப்பட்ட மோசமான ஒரு கருத்து என்று பாருங்கள். அதற்கு சில எடுத்துக்காட்டுகளை நாம் அடுத்து சஹாபாவை குறித்து பேசும்பொழுது சொல்வோம். மறைக்கப்பட்ட அந்த வசனங்கள் என்று சில எடுத்துக்காட்டுகள் அவர்கள் சொல்வார்கள் அந்த ஷியாக்கள். எனவே இப்படி குர்ஆனுடைய ஒரு பெரும் பகுதி, நான்கில் ஒரு பகுதி மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள். எனவே குர்ஆனை குறித்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொன்னால் அவன் ஒரு முஸ்லிமா, இறை விசுவாசியா? சரி, அடுத்து என்ன செய்வார்கள்? இவர்கள் தனக்காக என ஒரு தனி குர்ஆனை வைத்திருக்கிறார்களாம். முஸ்ஹப் ஃபாத்திமா, ஃபாத்திமாவுடைய குர்ஆன், ஃபாத்திமாவுடைய முஸ்ஹப் என்கிற பெயரில் ஒரு முஸ்ஹஃபை இவர்கள் ரெடி செய்து தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அதுதான் குர்ஆன். ஹதீசுகள் என்று எடுத்துக்கொடுங்கள், புகாரி, முஸ்லிமா, சுனன் அபி தாவூத், சுனன் திர்மிதி, நசை, இப்னு மாஜா, இதெல்லாம் நம்முடைய ஹதீஸ் புத்தகங்கள். அவர்கள் சொல்வார்கள் இதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள், நமக்கு தனி ஹதீஸ் புக்குகள் உண்டு. எனவே குர்ஆன் வேறு குர்ஆன், ஹதீஸ் புக் எல்லாம் வேறு என்று சொன்னால் அவர்கள் முஸ்லிம்களா? அவர்கள் முஃமினின் இறை விசுவாசிகளா? என்ன சொல்லி அவர்களை புரிய வைக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்கிறான், ஹதீஸில் இப்படி வந்திருக்கிறது என்று சொல்லி பேச முடியுமா அவர்களிடம்? அவர்கள் சொல்வார்கள், இந்த குர்ஆன் குர்ஆனே இல்லை, இந்த ஹதீஸ் ஹதீஸே கிடையாது, நம்மிடத்தில் வேறு குர்ஆன் இருக்கிறது, வேறு ஹதீஸ் இருக்கிறது. அப்படிப்பட்ட மோசமான ஒரு கூட்டம் இது. எல்லோரும் இப்படி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஷியாக்கள் என்கிற பல கூட்டத்தினர்கள் இப்படிதான் இருக்கிறார்கள், அல்லாஹ் நாடிய மக்களை தவிர. அடுத்ததாக சஹாபாவை குறித்து இவர்களுடைய கொள்கை என்ன என்று பார்த்தால் ஒரு சில கருத்துகள். சஹாபா பெருமக்களை காஃபிர்கள் என்று சொல்வார்கள், ஏற்கனவே நாம் சொல்லி இருக்கிறோம். ஒரு சில சஹாபா பெருமக்களை தவிர எல்லா சஹாபா பெருமக்களும் காஃபிர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த ராஃபிதா, இஸ்னா ஆஷரியா என்கிற கூட்டத்தினர்கள். அன்பானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து அவதூறு சொல்லப்பட்டது, முனாஃபிகீன்கள் அவதூறு சொன்னார்கள். அதற்கு பிறகு சில நாட்கள் கழித்த பிறகு அல்லாஹ் என்ன செய்தான்? நூர் அத்தியாயத்திலே சில வசனங்களை இறக்கி வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை, இது முற்றிலும் ஒரு அவதூறு என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ் வசனங்களை இறக்கி வைத்து பரிசுத்தப்படுத்தினான். முனாஃபிகீன்கள் அவதூறு பரப்புகிறார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக அந்த வசனங்களிலே சொன்னான். அறிஞர்கள் சொல்வார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பரிசுத்தப்படுத்தும் வசனங்களை எல்லாம் இறக்கி வைத்த பிறகும் யார் அவதூறு சொல்கிறார்களோ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கலங்கப்படுத்தும் விதமாக தவறாக பேசுவார்களோ அவர்கள் காஃபிர்கள். ஏன்? ஏனெனில் ஆயிஷா அவர்களை குறித்த வசனங்களை அவன் மறுக்கிறான், புறக்கணிக்கிறான். ஆனால் இன்று கூட ஷியாக்களுடைய பல கூட்டத்தினர்கள் நஊது பில்லா தவறான ஒரு வார்த்தையை அடிக்கடி நம்முடைய தாய்க்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக ஒவ்வொரு சபையிலும் பயன்படுத்துவார்கள், அவதூறு சொல்லும் விதமாக.
இவர்கள் முஸ்லிம்களா? இவர்கள் இறை விசுவாசிகளா? ஒருபோதும் கிடையாது. சஹாபா பெருமக்களை காஃபிர்னு சொல்லக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் அல்ல. அதே போல் அன்பானவர்களே, குர்ஆனிலே அபூபக்கர் உமரை சபித் அல்லாஹ் சில வசனங்களை இறக்கி வைத்திருந்தான். இவர்கள் இதை தூக்கி விட்டார்கள், மறைத்து விட்டார்கள் சொல்வார்களே, அப்படி அவர்கள் சொல்வார்கள், தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். இதில் சில வார்த்தைகள் இருந்தன, அதை அபூபக்கர் உமர் தூக்கி விட்டார்கள். என்ன வார்த்தை என்று கேட்டால், தப்பத் யதா அபி பக்ரின் வ தப், தப்பத் யதா உமரா வ தப், தப்பத் யதா அபி லஹபின் வ தப். இப்படிதான் இருந்தது. அபூபக்கருடைய இரண்டு கைகள், உமருடைய இரண்டு கைகள், நவுது பில்லா, அப்படி இருந்தது என்று சொல்வார்கள். எனவே இத்தகைய கொள்கை இருந்தால், இந்த கொள்கை தான் சரி என்று அவன் சொன்னால் அவன் ஒருபோது முஸ்லிம் அல்ல. இத்தகைய கொள்கை இல்லாமல் அலியை சிறந்தவன் சிறந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி அதை தாண்டி அவன் தவறான மோசமான இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லவில்லை என்று சொன்னால் அத்தகைய ஷியா முஸ்லிம்களாக இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான், அவர்களுக்கு கடைசியாக சொர்க்கம் உண்டு. ஆனால் இப்போது நாம் சொன்ன இந்த கொள்கையை எல்லாம் அவன் நம்புகிறான் என்று சொன்னால் அவன் ஒருபோது முஸ்லிம் அல்ல. அன்பானவர்களே, இந்த ஷியாக்களுடைய இன்னொரு கொள்கை என்னவென்று சொன்னால் தக்கியா. தக்கியா என்று சொன்னால் தன்னுடைய கொள்கையை மறைப்பது. எப்படி அல்லாஹ் நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் நமக்கு அனுமதியை தருகிறானோ, உயிர் வாங்கி விடுவார்களோ என்கிற ஒரு பயம் இருந்தால் என்ன செய்யலாம்? குஃப்ரான வார்த்தைகளை மொழியலாம். உள்ளத்தில் ஈமான் இருந்தால், இறை நம்பிக்கை இருந்தால், உள்ளம் இறை நம்பிக்கையை கொண்டு திருப்தி அடைந்து நாவில் சில குஃப்ரான வார்த்தைகளை சொன்னால் அல்லாஹ் மன்னிப்பான் என்று சொல்கிறானே, அந்த விஷயத்தை இவர்கள் ஒரு இபாதத்தாக கருதி செய்வார்கள். நாங்கள் என்ன சொல்வோம்? நிர்பந்தம். நாங்கள் அதை இபாதத்தாக கருதவில்லை. அந்த மாதிரியான சூழ்நிலையில் குஃப்ரான வார்த்தைகளை சொல்லி தப்பித்து செல்வது இபாதத் அல்ல, நிர்பந்தம். அது அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த விஷயத்தை இவர்கள் தக்கியா என்று சொல்லி தன்னுடைய கொள்கையை மறைத்து சன்னி முஸ்லிம்களுக்கு முன்னால், அஹ்லுசுன்னா முஸ்லிம்களுக்கு முன்னால் அவருடைய கொள்கையில் இருப்பது போல் தன்னை காட்டிக் கொள்வது தக்கியா. அதை ஒரு பெரிய இபாதத்தாக சொல்வார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அர்-ராஃபிதத்து அஜ்ஹது الطوائف وأكذبها وأبعدها عن معرفة المنقول والمعقول. எத்தனை வழிகட்ட கூட்டங்கள் இருக்கின்றனவோ அந்த கூட்டங்களில் ஜாஹிலான கல்வி அறிவே இல்லாத, குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியும் இல்லை, அறிவு சுய அறிவும் கிடையாதவர்களுக்கு, அப்படிப்பட்ட ஜாஹிலான அதிகம் பொய் சொல்லக்கூடிய மார்க்கத்தை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய கூட்டம் ராஃபிதா என்கிற கூட்டம் தான். வஹும் யஜஅலூன தகிய்யத மின் உசூலி தீனிஹிம். அவர்கள் இப்படி தன்னுடைய கொள்கையை மறைப்பது, அதை நிர்பந்தம் என்று சொல்லாமல் அது மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக, அடிப்படை கொள்கையாக, கொள்கையின் அடிப்படையாக, மார்க்கத்தின் அடிப்படையாக அதை கருதுகிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு ஜிஹாலத் இது, அறியாமை இது. வயக்திபூன அலா அஹ்லில் பைத்தி கதிபன் லா யுஹ்ஸிஹி இல்லல்லாஹ். அஹ்லுல் பைத், நபியருடைய குடும்பத்தினர்கள், அலியில் இருந்து ஆரம்பித்து ஹசன், ஹுசைன், அவருடைய பிள்ளைகள், குறிப்பாக ஜாஃபர் சாதிக், இவர்களுடைய பெயரை சொல்லி பல பொய்யான செய்திகளை இட்டு கட்டுவார்கள். எத்தனை செய்திகளை இட்டு கட்டியிருக்கிறான் அல்லாஹ்தான் நன் நன்கறிந்தவன் என்று இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து அதற்கான ஒரு உதாரணத்தை பதிவு செய்கிறார். என்ன உதாரணம்? ஜாஃபர் சாதிக் இமாம் ரஹிமுல்லா அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள். அவர்கள் சொல்லவில்லை, ஒருபோதும் சொல்லவில்லை. அவர்கள் சொன்னதாக இந்த ராஃபிதா ஷியாக்கள் சொல்வார்கள். அத்தகியத்து தீனி வ தீனு ஆபாஇ. தக்கியா தன்னுடைய கொள்கையை மறைத்து பிறருடைய கொள்கையில் இருப்பதாக காட்டுவது, இது என்னுடைய மார்க்கம், இது என்னுடைய மூதாதையர்களின் மார்க்கம், அதை மார்க்கம் என்று சொல்கிறார்கள். வத்தகியத்து ஹிய ஷிஆருன் நிஃபாக். ஆனால் உண்மையிலே இந்த தக்கியா என்னது? இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இது நயவஞ்சகத்தனம். நயவஞ்சகத்தனம் தானே அது. உள்ளத்தில் ஒரு கொள்கையை வைத்து வெளிப்படையில் ஒரு கொள்கையை காட்டுவது, அது நயவஞ்சகத்தனம். ஆனால் அப்படி மாத்தி சொல்வதை நிர்பந்தமான சூழ்நிலையில் உயிரை காப்பாற்றுவதற்கு தான் அல்லாஹ் அனுமதிக்கிறானே தவிர அதை ஒரு இபாதத்தாகவோ அது மார்க்கத்தின் அடிப்படையாகவோ அல்லது அதையே மார்க்கமாக அல்லாஹ் சொல்லவில்லை. அஹ்லுஸ் சுன்னா அறிஞர்களும் சொல்ல மாட்டார்கள். இப்படி அன்பானவர்களே, தக்கியா அதை அடிப்படையாக வைத்து என்னென்னவோ செய்வார்கள் இவர்கள். பல மக்கள் தன்னுடைய அனுபவத்தையே சொல்லியிருக்கிறார்கள். ஷியாக்கள் தக்கியா செய்து நம்மோடு சேர்ந்து இருப்பார்கள், நமக்கே தெரியாது இவன் ஷியா, மோசமான ராஃபிதா என்று நமக்கே தெரியாது. அந்த அளவிற்கு நம்மோல் நம் நம்மோடு இருப்பது போல், நம்முடைய கொள்கையில் இருப்பது போல் அவர்கள் காட்டுவார்கள். ஒரு காலகட்டத்திற்கு பிறகுதான் நமக்கு அது தெரியும் என்று பல பேர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதில் தன்னுடைய பெண்களை தக்கியா செய்யு செய்யும்படி சொல்லிவிட்டு என்ன செய்வார்கள்? அஹ்லுஸ் சுன்னாவோடு மனமுடித்து கொடுப்பார்கள். மனமுடித்த பிறகு அந்த பெண்மணி அல்லது ஆண் அஹ்லுஸ் சுன்னா பெண்மணியை தக்கியா செய்து மனமுடித்து தன்னை அஹ்லுஸ் சுன்னாவாக காண்பித்து மனமுடித்த பிறகு அவர்களை துன்புறுத்துவதை அஹ்லுஸ் சுன்னாவாக இருந்து காட்டி அவர்களுக்கே தெரியாமல் பல விதத்திலே துன்புறுத்துவது, இப்படியெல்லாம் செய்வதை ஒரு இபாதத்தாக கருதுவார்கள். உதாரணத்திற்கு கணவன் தண்ணீர் கேட்டால் அதில் சிறுநீரை கலந்து கொடுப்பது, இப்படியெல்லாம் செய்து தகியா செய்து இப்படியெல்லாம் பின்னால் செய்தால் அதை ஒரு மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக கருதுவார்கள், அஹ்லுஸ் சுன்னாவை துன்புறுத்துவதை.
அடுத்து இவர்களுடைய இன்னொரு தவறான ஒரு அடிப்படை என்ன என்று சொன்னால், முத்தஆ என்கிற அந்த வழிமுறையை ஹலால் என்று மாத்திரம் சொல்ல மாட்டார்கள். முத்தஆ என்று சொன்னால் என்ன? ஒரு காலகட்டத்தில் டெம்பரரியாக அவர்கள் நிக்கா செய்வார்கள். அரபு மக்கள் ஒரு அந்நிய நாட்டிற்கு ஒரு ஊருக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் தங்க போகிறார்கள் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை மூன்று மாதங்களுக்கு நீ என்னுடைய மனைவி என்று சொல்லி மனமுடித்து மூன்று மாதங்களுக்கு பிறகு விட்டு வந்துடுவார்கள். இது என்னது? ஜினா இல்லையா, விபச்சாரம். இது ஒரு இரவு தங்குவது போல் மூன்று மாதங்கள் தங்குகிறார்கள் ஒரு பெண்மணியிடம். நிக்கா என்று சொன்னால் பிக்ஸ் பண்ணக்கூடாது, இத்தனை மாதங்கள் இத்தனை வருடங்கள் மனைவி என்று. சேர்ந்து வாழக்கூடிய எண்ணத்தோடு நாம் செய்ய வேண்டும். பிறகு ஒத்து போகவில்லையா தலாக் கொடுக்கலாம், குலா வாங்கலாம். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முத்தஆவை ஹலால் என்று சொல்வார்கள் ஷியாக்கள். இது ஆரம்பத்தில் ஹலாலாக இருந்தது, அல்லாஹ் ஹைபர் போரின் பொழுது அதை ஹராமாக்கிறான் என்று நாம் சீராவிலே படித்திருக்கிறோம். ஆனால் இந்த ஷியாக்கள் அதை அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்று மாத்திரம் சொல்லாமல் முத்தஆவையும் மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக கருதுகிறார்கள். அன்பானவர்களே, உண்மையிலேயே இவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் முத்துஆ மற்றும் கழுதை ஹராமாக்கப்பட்டது என்கிற ஹதீஸை அறிவிக்கக்கூடியவரே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை அறிவித்திருக்கிறார்கள். இவர்கள் உண்மையிலேயே அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிக்கக்கூடியவர்களா? அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவர்கள் அறிவித்திருக்கிறார்களே ஹதீஸ் தெளிவாக. எனவே அன்பானவர்களே, இதெல்லாம் என்னது? மக்களை ஏமாற்றுவது, அரசியல். ஏற்கனவே நாம் சொன்னது போல் இது எல்லாமே அரசியல். எனவே இவர்களுடைய நோக்கமே வேறு, மக்களை வழிகெடுத்து அரசியல் செய்வதுதான் இவர்களுடைய நோக்கம். மார்க்கமோ அலி ரலியல்லாஹு அவர்களோடு உண்மையான நேசமோ ஹசன் ஹுசைன் அவர்களோடு உண்மையான நேசமோ கிடையாது. அன்பானவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட நாளை ஆஷூரா தினம் அன்று என்ன செய்வார்கள்? வருத்தத்திற்குரிய நாளாக, நபி அவர்கள் சந்தோஷப்படக்கூடிய நாளாக அதை சொல்லியிருக்கிறார். ஆஷூரா அன்றுதான் மூசா நபிக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தான். எனவே நாமும் மகிழ்ச்சி அடைந்து நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு நோக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதை வருத்தத்திற்குரிய நாளாக சித்தரிப்பார்கள். காரணம் என்ன? ஆஷூரா தினம் அன்றுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கர்பலா என்கிற மைதானத்தில் வைத்து கொல்லப்பட்டார்கள். அன்பானவர்களை, யோசித்து பாருங்கள், கர்பலா என்கிற மைதானத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால் அந்த கர்பலா என்கிற மைதானத்திற்கு புனிதத்தை வழங்குவது, நேசிப்பது இதாகுமா? அந்த கர்பலா என்கிற மைதானத்தை வெறுக்க தேவையில்லை, அது ஒரு இடம், அவ்வளவுதான். அந்த இடத்தில் அவர்களுடைய ஷஹாதத்தை எல்லாம் எழுதியிருந்தான், அவ்வளவுதான். ஆனால் அந்த மைதானத்தை நேசிப்பது இது வழிகேடா, முட்டாள்தனமா, இல்லது அறிவாளிகளுடைய வேலையா? என்ன சொல்வோம்? இது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
இந்த விஷயத்திலே இவர்கள் நசாராக்களோடு ஒத்து போவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால் அந்த சிலுவையை நேசிக்க வேண்டுமா அல்லது வெறுக்க வேண்டுமா? சரி, வெறுக்காவிட்டாலும் நேசிப்பது சரியா? அது எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை அது? அப்படிதான் இவர்களும் என்ன செய்கிறார்கள். கர்பலாவில் அவர் கொல்லப்பட்டார். ஆனால் அந்த கர்பலா ஒரு புனித மைதானம். அந்த மைதானத்தில் இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு வந்து அதை கல்லாக மாற்றி அதை பார்த்து தொழுவது என்றெல்லாம் இவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கு தனி தொழுகை, தொழுகையும் தனி. இதையும் நீங்கள் கொள்கையில் சேர்த்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு தனி தொழுகை, தனி அதான். அதான் கொடுத்தால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் சொல்வோம். அவர்கள் அதற்கு அடுத்து அஷ்ஹது அன்ன அலியன் வசியுல்லாஹி வ கலீஃபத்துஹு என்று பல வார்த்தைகளை கூடுதலாக சொல்வார்கள். அசானே வேறு, தொழுகையே வேறு. நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வ அகல தபீஹத்தனா, எவர் நாம் தொழக்கூடிய தொழுகையை, ஐவேளை தொழுகையை நாம் தொழுவது போல் தொழுவாரோ, நம்முடைய கிப்லாவை முன்னோக்கி தொழுவாரோ அவர் முஸ்லிம். ஆனால் இவர்களுக்கு தொழுகையே வேறு. அப்படி இருக்க இவர்கள் முஸ்லிமாக இருக்க முடியுமா? அன்பானவர்களை, நான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று சொன்னால், கர்பலாவுக்கு அவ்வளவு புனிதத்தையும் தருவார்கள். அந்த மண்ணை அந்த அளவிற்கு நிச்சயவார்கள், கண்ணியப்படுத்துவார்கள். உண்மையிலேயே ஹுசைன் ரதிலான் அவர்களோடு அன்பு இருந்தால் இப்படி செய்திருக்கலாமா? செய்வார்களா? ஹுசைன் ரதிலான் அவர்கள் அந்த மைதானத்தில் வந்து சிக்கிக் கொண்ட பிறகு கேட்டார்கள், இந்த இடத்திற்கு என்ன பெயர்? மக்கள் சொன்னார்கள் கர்பலா. அதற்கு ஹுசைன் அவர்கள் சொன்னார்கள், கர்பலா அல்ல, மாறாக பல் கர்புன் வபலா. கர்பலா என்கிற வார்த்தை இரண்டாக பிரித்து கர்புன் வபலா, இது கர்பலா அல்ல, மாறாக இது கஷ்டம் மற்றும் சோதனை களம் என்று சொன்னார்கள். கர்ப் என்று சொன்னால் கஷ்டம், பலா என்று சொன்னால் பலா, இபுத்திலா என்று சொன்னால் சோதனை. எனவே உண்மையிலேயே அலி ரலியல்லாஹு அவர்களை ஹசன் ஹுசைனை நேசிக்கக்கூடிய மக்கள் அல்ல, எல்லாமே அரசியல். எனவே இப்படிப்பட்ட மோசமான கூட்டம் என்று தெரிந்த பிறகு முஸ்லிம்களாகிய நாம் இந்த மக்களை முஸ்லிம்கள் என்று சொல்வது, இவர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும், பிரிந்திருக்க கூடாது, இவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும், அடுத்து அந்த ஷியாக்களை கண்ணியப்படுத்துவது, தன்னுடைய மேடையில் கொண்டு வந்து அமர வைப்பது, இப்படியெல்லாம் செய்யலாமா? ஒரு உண்மையான முஸ்லிம் இப்படி செய்வானா என்று யோசித்து பாருங்கள். நபி அவர்களை குறித்து இப்படிப்பட்ட கொள்கை, சஹாபா பெருமக்களை குறித்து மோசமான கொள்கை, குர்ஆனை குறித்து மோசமான கொள்கை, ஜிப்ரீல் அவர்களை குறித்து, அல்லாஹ்வை குறித்து மிக மோசமான கொள்கை. குறிப்பாக அந்த ராஃபிதா என்கிற அந்த கூட்டம், எல்லா இப்போது நாம் சொன்ன எல்லா அந்த மோசமான கொள்கை எல்லாம் அந்த ராஃபிதா என்கிற கூட்டத்தில் குறைந்தபட்சம் இருக்கிறது. சில குறிப்பிட்ட கூட்டங்கள் இதை நம்பாக நம்பாமல் போகலாம். ராஃபிதா என்பவர்களிடம் கண்டிப்பாக இந்த கொள்கை எல்லாமே இருக்கிறது. நாம் இப்போது சொன்ன கொள்கை எல்லாமே அந்த ராஃபிதா தான் ஈரான் நாட்டிலே இப்போது அரசியல் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஹுமைனி, ஆயத்துல்லா ஹுமைனி, இவர்களெல்லாம் அந்த கூட்டம்தான். அந்த மக்களை நம்முடைய மக்கள் பலர் என்ன செய்கிறார்கள்? கண்ணியப்படுத்துவார்கள். தனக்கு ரோல் மாடலாக அந்த மக்களை பார்ப்பார்கள்.
எனவே அன்பானவர்களே, ஷியாக்கள் இப்படிப்பட்ட மோசமான கொள்கையில் இருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களை தன்னுடைய சகோதரர்கள் என்று சொல்வது, அவர்களோடு நட்பு கொள்வது நம்முடைய ஈமானை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு காரியமாகும். நம்முடைய ஈமான் மிக மோசமான நிலையில் ஐசியூவில் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். நம்முடைய ஈமானை நாம் சரி செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். சஹாபாவை திட்டுபவனை நான் அழைத்து மேடையில் உட்கார வைத்திருக்கிறேன். நபி அவர்களை குறித்து இப்படியெல்லாம் மோசமான கொள்கை சொல்கிறார், அவனை கொண்டு வந்து மேடையில் உட்கார்ந்து வைத்திருக்கிறேன். அவனை தன் என்னுடைய சகோதரன் என்று சொல்கிறேன், நட்பு கொள்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய ஈமான் சரியில்லை என்பது அர்த்தம். தன்னுடைய ஈமானை எத்தகைய சகோதரர்கள் சரி பார்த்து கொள்ள வேண்டும், தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த கூட்டத்திலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை காட்டுவானாக. யார் நேர்வழி பெறவில்லையோ அவர்களுடைய ஷர்ரிலிருந்து, கேடிலிருந்து அல்லாஹ் இந்த முஸ்லிம் உம்மாவை பாதுகாப்பானாக. இந்த கூட்டத்தால் முஸ்லிம் உம்மா பல பல சோதனைகளை, பல இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை சந்தித்து வருகிறார்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும். இப்போது கூட பல அஹ்லு சுன்னா மக்களை கொன்று சாய்க்கக்கூடிய மக்களாக இந்த ஷியாக்கள் இருக்கிறார்கள். கொன்று சாய்க்கக்கூடிய யூதர்களுக்கும் இந்த ஷியாக்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் நேர்வழியை காட்டுவானாக. நேர்வழியில் இருந்தபடியாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.